காதல் வந்துருச்சு, ஆசையும் ஓடி வந்தேன்.
ஒரே அமர்க்கலமா இருக்க, அப்படி என்ன சந்தோஷம்?
அதான் அது வந்து எனக்கு கண்ணாலம்.
அடி ஆத்தி, உனக்கா கல்யாணம்?
அந்த அம்மா பின்னாடி வந்துட்டாங்க.
யாரு பொண்ணு?
பூஞ்சோலைக்கும் வேடுக்குக்கும் கல்யாணம் தான், பூனை கட்டி பல்லாக்கில் ஊர்வலம் தான், கழுதக்குட்டி கச்சேரி வாத்தியம் தான், கல்யாணம் நடக்காட்டி பைத்தியம் தான், கல்யாணம் நடக்காட்டி பைத்தியம் தான்.
என்ன வளரி கொட்டுற?
நானா வளரி கொட்டுறான், நீதான் வளரி கொட்டுறா.
அட பைத்தியமே, உன்னை யாரு கல்யாணம் பண்ணிப்பா? உனக்கு இந்த ஆசை வளரலாமா?
நீதான் என்ன கட்டிக்கிறன்னு ஆசை காட்டி ஏமாத்தனா?
அட பாவி பல்லா, நானா உன்னை ஆசை காட்டி ஏமாத்துனா? ஒழுங்கா சொல்லு.
என் அழகையும் அந்தசையும் பார்த்துவிட்டு யாருக்கும் தெரியாம ராத்திரி என் கனவுல வந்து சொன்ன.
ஓ கனவுலையா? என்ன சொன்ன சொல்லு பாப்போம்.
நீ சொல்லிவிட்டு என்ன வந்து கேக்குறிய, இது நியாயமா?
அது வந்து மறந்து போச்சு எனக்கு.
இதெல்லாம் மறக்குது.
ஆமா, எனக்கு மண்டை புத்தி, அதான் மறந்து போச்சு. என் சல்லம் இல்ல, என் கண்ணு இல்ல, சொல்லு எனக்கு.
அப்படி கேளு பூஞ்சால.
ஆஹா, உன்னுடைய நடையே தனி ஸ்டைல் தான்.
அப்பா அடிச்சு போட்டான், அழுதுகிட்டே படுத்துட்டேனா.
ஏன் எடுக்கு உங்க அப்பா நேத்து ஒன்னு அடிச்சாரு?
அப்படி கேளுன்னா.
அப்புறம் என்னாச்சு எடுக்கு?
அப்புறம் தூங்கிட்டேன். தூங்கிட்டேனா ஒரு கனவு வந்துச்சு. வந்துச்சா அந்த கனவுல நீனு வந்த.
நான் வந்தனா? நான் வந்து என்ன சொன்னேன் சொல்லு எடுக்கு.
எனக்கு சொல்ல வெக்கமா இருக்கு.
பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம், வெக்கப்படாம சொல்லு எடுக்கு.
நீ வந்து இப்படி கண்ணடிச்ச,
அப்புறம்
என் கைய பிடிச்சி என்னை கட்டிக்கிறேன்னு சொன்ன. என் கண்ணத்துல முத்தம் வேற கொடுத்த. நான் உன் கண்ணத்துல முத்தம் கொடுத்த.
அட பவுச்சு கட்ட பழமரமே, இத்து போன இருச்சி கட்ட ஆசைய பாரு ஆசைய. உன் கல்யாண ஆசைக்கு நான் தான் கிடைச்சனா? அறிவு கட்ட கோட்டான், கூறு கட்ட கோடாலி பல்லா, ஓடுறா ஓடு.
ஐயோ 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 ஐயோ.
தம்பி ஆகுது கம்பி ஆகுது, நான் அடிபட்டு வெம்புறதில்ல. தம்பியா தம்பி.
சாத்துக்குழுக்கு போற வைய காட்டிட்டு போப்பா நீனு.
சாத்து குடலும் தெரியாது, மாட்டு குடலும் தெரியாது, ஆளை விடப்பா.
தம்பி கோவப்படாம சொல்றது கேளு, ஏன் ஐவுற?
பின்ன ராத்திரி என் கனவுல வந்து என்னை கட்டுப்பிடிச்சு என் கண்ணத்துல முத்தம் கொடுத்தா, இப்ப மாட்டாங்கிறா.
கட்டி
இதெல்லாம் நியாயமா?
யார் அந்த பொண்ணு?
என் மாமன் மவ பூஞ்சாலதான் அடிச்சா போக்கத்தை செருக்கி.
பூஞ்சோல உங்க மாமாவோளா? என்னடா பெனாத்துற?
நீதான் பெணாத்துற. 3 நாளா அவளை நான் காதலிக்கிறேன். என்னை தவிர யாரையும் கட்டிக்க சொல்லி விட மாட்டேன்.
ஏ மம்டி பல்லா, பூஞ்சோலைய பொண்ணு பார்க்க வந்திருக்கேன்டா கோமாளி.
ஆயா கீழே பூஞ்சால எனக்கு மட்டும்தான் சொந்தம். அழகான பொண்ணு நீ, அதிகத்த ஆளுனா என்கிட்ட இருப்பதாலே எனக்கு நீ சொந்தம்தான், எனக்கு நீ சொந்தம்தான்.
ஏ பல்லா, ஏடா பார்த்து பார்த்து சிரிக்கிற? எனக்கு கொஞ்சம் காட்டா, நானும் கொஞ்சம் பாக்குறேன்.
பூஞ்சால திட்டம் காட்ட மாட்டான் பாப்பா, அவ என் உசுரு.
ஏ ராசா, ஒரே தோட பார்த்து கொடுத்துற ராசா.
அப்படி வா வைக்கு, சீக்கிரம் பார்த்துட்டு கொடுத்துரு.
பூஞ்சோல நான் கட்டிக்க போற பொண்ணு, உனக்கு ஏற அந்த போட்டோ?
அயான் கீழே பூஞ்சால தான் கொடுத்தா எனக்கு ஆசையா பார்க்க.
பல்லா, பூஞ்சோலை அவ என்ன பல்ல பேத்துருவான்.
இப்ப என் பல்ல பேரடா பாக்கும், இப்ப பேரடா பாக்கும்.
மரியாதை சொல்றான், ஓடிப்போ, இல்லைன்னா பல்ல பேத்துருவான்.
என் பல்லாலேயே உன் கொட்டகா மூக்க கடிச்சு துப்பிடுவேன்.
இப்ப பாரு கோமாளி.
ஐயோ அப்பா, அழகான பல்லும் போச்சே, என் கண்ணாலமா நின்னு போச்சே, என் நொடி கருப்பா நீ.
மரியாதைக்கு உரிய இனிய கிராமத்து தமிழ் மக்களே, கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகில் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அழகிய கிராமம்தான் சாத்துக்கூடல். இவ்வூரில் உள்ள அழகிய நந்தவனத்தில் சப்த ரிஷிமார்கள், அதாவது 7 ரிஷிமார்கள் வந்து கூடி தங்கியதால் சப்த கூடல் என்றும் பின் சாத்துக்கூடல் என்றும் பெயர் மாறியிருக்கலாம் என்று தல வரலாறு ஆகும். அக்கிராமத்தில் தினக்கூலி வேலை செய்து ஓலை குடிசையில் வாழ்ந்து வருகின்ற கருவாயன் வீராயி இருவருக்கும் செல்ல மகளாய் பிறந்தவள்தான் அந்த கிராமத்து குயில் பூஞ்சோலை. கருவாயன் தன் ஒரே மகளை பட்டப்படிப்பு வரை படிக்க வைக்க வேண்டும் என்பது கனவு. பூஞ்சோலையின் முறைமாமனும் அத்தை மகனான வெடுக்கு என்பவனும் மன வளர்ச்சி குன்றியவனாகவும் கோமாளித்தனமும் கிறுக்குத்தனமான சேட்டைகளை செய்பவன். பூஞ்சோலையும் வெடுக்கும் இணைப்பிரியாத நண்பர்கள். பூஞ்சோலை 16 வயது நிரம்பிய பருவப் பெண். வெடுக்கு ஒரு நாள் இரவு கனவில் பூஞ்சோலையை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து திருமணம் செய்து கொண்டதாய் பூஞ்சோலையிடம் கூறினான் வெடுக்கு. பூஞ்சோலைக்கு கோபம் வந்து கழியால் அடித்து குளக்கரை மீது விரட்டி அடிக்கும் காட்சியினைதான் நகைச்சுவை பாத்திரமாக என் மாமன் மகள் பூஞ்சோலை என்ற தலைப்பில் குறும்படமாக தயாரித்துள்ளேன். இதோ திரையில் ரசியுங்கள். நன்றி. படப்பிடிப்பு ஆலந்துறைப்பட்டு.